1994 அக்டோபர் மாதம் இந்து முன்னணியினுடைய பிரமுகர் ராஜகோபாலனை படுகொலை செய்வதற்கு ஆள் அனுப்பியவன் பிஜே. அங்க நீ வந்து சொல்லணும், இதெல்லாம் மறுக்கணும். நீ பலரையும் சிறையில் அடைத்தவன் யார்? பலரையும் துரோகம் செஞ்சவன் யார்? பல குடும்பத்தினுடைய பதுவாவுக்கு காரணமானவன் யார்? ஒவ்வொன்னா தோலுரிப்பேன், விவாதத்துல தோலுரிப்பேன். சாம்பிளுக்கு சொல்றேன். 1995 மும்பை பம்பாய் படம் வருது, சினிமா படம். அந்த பம்பாய் படம் வெளிவந்த நேரத்தில் மணிரத்னம், இயக்குனர் மணிரத்னம் அலுவலகம் அங்கே வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்படுது. அந்த குண்டு வைக்க ஆள் அனுப்பியவன் பிஜே. உண்மையா பொய்யா? அங்க வந்து நீ சொல்லணும் இதெல்லாம். கே கே நகர் இமாம் கமரு ஜமான் அவர் பில்லி சூனியம் ஏவல் பார்க்குறேன்னு சொல்லி மக்களை வந்து பெண்களை வந்து வசியம் பண்றான், பெண்களை நாசமாக்கிட்டு இருக்கிறான், அவனை போய் போட்டு தள்ளுங்கன்னு ஆள் அனுப்பியா இல்லையா? அவர் கொல்லப்பட்டாரா இல்லையா? அந்த கொலைக்கு காரணம் நீதானே, அதனால உள்ள போன உன் மேல கொலவெறியா சுத்தினானா இல்லையா? மறக்க முடியுமா? நினைவுல வந்து போகுமா இல்லையா உனக்கு? நீ வா விவாதத்துக்கு. ஆலிம் ஜார்ஜ் அந்த ஆள் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டார். அதனால பல பெண்களோட வாழ்ந்துட்டு இருக்கார். அதான் ஆலிம் ஜார்ஜ் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டான் அந்த ஆள். நாகூர்ல அவனை போய் சந்திச்சு பக்கத்துல வீடு பிடிச்சி வேவு பார்த்து அவன் வீட்டில் போய் தாக்குதல் நடத்தி அவனை குத்த போன நேரத்தில் இந்த இளைஞர்கள் வந்து இவனால் அனுப்பி வைக்கப்பட்ட இளைஞர்கள் அவங்க மனைவியை குத்தி அவங்க மனைவி இறந்துட்டாங்க. இதெல்லாம் 94 95 நடந்த சம்பவங்க. இறந்துடுறாங்க. பக்கத்தில் இருக்க இன்னொரு பொம்பளை மேலேயும் கத்திப்பட்டுருது, ஒரு சின்ன பிள்ளை மேலேயும் கத்திப்பட்டுருது. ஓடுறாங்க. திருடன் திருடன் எல்லாரும் விரட்டிட்டு ஓட பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. இந்த ஆள் அனுப்புனது நீ தானே, மறுக்க முடியுமா உன்னால? யாரு எந்த இளைஞர்களை தவறான வழியில் நடத்துறது யாரு? தீவிரவாதத்துக்கு தூண்டினது யாரு? பயங்கரவாதி யாரு? இந்த குண்டுகள்லாம் உனக்கு வந்தது எப்படி? நீ போலீஸ்ட இன்ஃபார்மரா மாறினதுனால தானே உனக்கு இத்தனை நாள் விட்டு வச்சிருக்கிறாங்க. எல்லாம் மறைச்சிட்டியா, மறந்துட்டியா? நீ இங்க வந்து இது பேசுற, விவாதத்துக்கு வா, அனைத்தையும் தோல் உரிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லுமாக்காரர்கள் என்னை அட்டாக் பண்ண வந்தார்கள், நான் தைரியமாக நின்னன் வீராதி வீரானா பேசிட்டு இருக்கிறான். அல்லுமாக்காரங்களோட இவனுக்கு என்னமோ தொடர்பு இல்லாத மாதிரியும் கூட்டணி சேராத மாதிரியும் இவர்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இன்னைக்கு பேசுறான். நீ தாண்டா அல்லுமா என்ற இயக்கத்தின் ஃபவுண்டர் என்று உன் இலாஹி சொல்லியிருக்கிறான். அது பொய்யா உண்மையா?
இதை தானடா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அல்லுமாக்காரன் அட்டாக் பண்ணுவான் இருந்தாலும் நான் தைரியமா கோயம்புத்தூர் போனேங்கிறிய. அதே பக்கத்துல பாலக்காட்டுல RSS காரங்க பிரச்சனை பண்ணுவாங்க டர்ராயி MS சுலைமான போக சொல்லுங்க, நீ மறந்துட்டியா? நீ எப்படிப்பட்ட கோல பையன் எங்களுக்கு தெரியாது. நீயே என்கிட்ட சொன்னியே, எங்க அண்ணன் மாதிரி எனக்கு தெரியாது, நான்லாம் நடுங்குவேன் பதறுவேன், எங்க அண்ணன் அப்படி இல்லை, அப்படியே முட்டை கூட எடுத்து வீசுவாரு, கட்சிக்காரனால தான் அடிப்பாரு, எனக்கெல்லாம் பயங்கரம் இருக்கு. நீ தொடர்நடிக்கு பையன்தான், அதனால தானே பெண் வீட்டார்ட்ட காலில் விழுகாத குறையா கெஞ்சின. நீ பண்ண தவறெல்லாம் தெரியாமலா இருக்குது. கூப்பிடுறாங்களாம், எப்போ வருவீர்கள் எப்போ வருவீர்கள். வருவேன்ல நான், ஏன் பொறுமையா இரு, அவசரப்படாத. 1995 சுகமான சுமைன்னு ஒரு படத்தை பார்த்துருக்காங்க இவன். இந்த படத்தை பார்த்துட்டு அதுல வர்ற காட்சி மாதிரி ஒரு ஐடியாவை நாகூர்ல இன்று தேடப்படுகிற ஒரு நபர்கிட்ட சொல்லி, நீங்க பகவத்கீதைக்குள்ள ஒரு பாம் மாதிரி செட் பண்ணி அதை வந்து என்ன செய்யுங்க, நாகூர்ல முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, அந்த இந்து முன்னிக்காரன், அவருடைய வீட்டில் போய் கொடுத்துருங்க, பகவத்கீதையை பிரிச்சுட்டாங்கன்னா வெடிச்சு செத்துருவான் அப்படின்னு பிளான் போட்டு கொடுத்து அனுப்பி வச்சு, அந்த நேரம் பார்த்து அந்த பார்சலை முத்துகிருஷ்ணன் வாங்கி பிரிக்கல, அவங்க மனைவி தங்கம்ங்கிறவங்க அதை வாங்கி பிரிச்சோன்னு வெடிச்சு செத்துடுறாங்க. இது நடந்த நிகழ்வுங்க. இதை செஞ்சு இதனுடைய காரணகர்த்தா மூளை பிஜே. நான் எல்லாத்துக்கும் ஆதாரத்தோட வருவேன், சாட்சிகளோடும் வருவேன், அவர்களும் பேசுவார்கள். நீ அல்லாஹ் மீது ஆணையிட்டு அதை மறுக்கணும். நான் இது இந்த சபையில் உங்களை ஏமாற்றுவதற்கு பொய் சொல்லி இருந்தால் எனக்கு எதிராக துவா செய்யுங்கன்னு சொல்லணும்.